ஒன்றா பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் முதல்ல வந்து பிரசாந்த் சார் அவர்களோட பர்த்டேக்கு ஒரு பெரிய விஷ் பண்ணிக்கிறேன் நாள் வாழ்த்துகள் ஜி இந்த நாள் வந்து என்னோட லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான நாள் அதுக்காக ஒரு ஒரு சின்ன ஃப்ளைப் பேக் போகிறிருக்கு என்னென்னா பதினோரு வருஷம் அஸ்டன்டாக்டாக ஒர்க் பண்ணேன் பார்த்தேன் டைம் ஒரு படத்தில் ஒர்க் பண்ணும்போது சரண் சார் கூட அஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போது ஜி வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணுறேன் அப்போது எனக்கு கிடைக்கிற டைம்களில் ஏதாவது கேப் டைமில் முழுக்க கூட நான் சொல்லலை சின்ன சின்ன சீனாக ஒரு தமிழோட சீன் இப்படி ஒரு சீன் இருக்கும் அப்படி ஒரு சீன் இருக்கும்னு சொல்லி ஏன்னா எங்கள் டைரக்டர் சரண் சார் கூட என்கரேஜ் பண்ணுவார் ஆர்டிஸ்ட் இருந்தால் அவங்ககிட்ட பேசுங்க வந்தாங்கன்னா அவங்கள இம்ப்ரெஸ் தான் சொல்லுவார் அதை வச்சுட்டு ஒரு கேப்பில் அவுட்டோர் போகும்போது ஊட்டியில் வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி என் மேலே ஒரு நம்பிக்கையில் அது தியானம் சாப்பிட்ட சொல்லி எனக்கு வந்து அந்த முதல் படம் வாய்ப்பை கொடுத்த அவருக்கு வந்து மறுபடியும் இந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே ஒரு நன்றியை இது வந்து இருபத்தி மூணு வருஷம்னு சொல்கிறீங்க ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் ஒன் இந்த நாள் எதுக்கு முக்கியமான நாள் எனக்கு லைஃப்பில் சொன்னால் இந்த பிறந்த நாள் அன்றைக்கு தான் டூ தௌசண்ட் ஒன்றில் ஏவிஎம்மில் ஆர் ஆரில் வந்து நாங்கள் வந்து பூஜை போடுறோம் தமிழோட பூஜை மறுபடியும் இருபத்தி நாலு வருஷம் கழித்து மறுபடியும் இதே இடத்துல அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம் ஆக்சுவலாக இந்த நாளுக்கு அப்புறம் இந்த நேரத்துக்கு அப்புறம் இது வந்து இருபத்தஞ்சாவது வருஷத்தில் நாங்கள் வேலை செய்ய போகிறோம் அதனால் இது ஒரு வெள்ளி இருபத்தஞ்சி வருஷத்தில் சொல்ல ஒரு சில்வர் இயர்னு சொன்னால் அந்த ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப முன்னாடியே செஞ்சுருக்க வேண்டிய படம் கொஞ்சம் டிலே ஆகிருச்சு அதுக்கு நேரமும் காலம் ஒன்றா வரணும்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அப்புறம் தமிழில் வந்து என்னோடய படம் வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போய் அடுத்து எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது வந்து ப்ரெஸ் தான் இது நான் கொஞ்சம் மோசதிங்க சொல்லலை அத்தனை பேர் ஒரு புது டைரெக்டரை பாராட்டி பயங்கரமாக தூக்கி கொடுந்தீங்க அந்த நேரத்தில் அதை பார்த்து இம்ப்ரெஸ் தான் எனக்கு வந்து அந்த ரிவ்யூஸு அதெல்லாம் கேட்டு தான் எனக்கு வந்து படம் ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாளே எல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் அடுத்த படம் பண்ணேன் ஸோ அதை கூட அதுக்காக உங்களுக்கும் மறுபடியும் வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படம் ஒரு அழுத்தமான கதைக்குள்ளே ஜியை உட்கார வச்சு அதுக்குள்ளே அந்த ஒரு எவ்வளோ அதில் கமர்ஷியல் சேர்க்க முடியும் எவ்வளோ கதை சொல்ல முடியும்னு ஒரு அழுத்தமான கேரக்டருக்குள்ளே அவரை உட்கார வச்சு இந்த கதையை பண்ணலான்னு இருக்கேன் இந்த படம் வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கிறோம் இதோட அடுத்தடுத்த வேலைகள் அடுத்தடுத்த ஆர்டிஸ்டி யார் கூட நடிக்க போகிறாங்க யார் யார் டெக்னிஷியன்றது அடுத்து தான் இந்த அறிவு போகிறோம் நீங்கள் அத்தனை பேர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மறுபடியும் ஜி யார் சார் உங்கள் ரெண்டு பேருக்குமே என்னோடய நன்றியை தெரிவித்துக்கிறேன் நன்றி வணக்கம் இங்கே வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய வணக்கம் இது ப்ரெஸ் மீட்லாம் கிடையாது இது ஃபேமிலி ஃபங்க்ஷன் இத்தனை வருஷமாக வந்து இப்போ வருஷ வருஷமாக கொண்டாடுற விழா தான் எனக்கு இங்கே வந்திருக்கவங்களுக்கு அனைவருமே ஃபேமிலியை சேர்த்து எடையவர் ரிலேஷனாக எப்பவுமே நான் சொல்லுவேன் அண்ட் அப்பா சொன்ன மாதிரி அவ் அவர் காலத்துலேருந்து காலகாலமாக வந்துட்டு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன்லேருந்து ப்ரெஸ்லேருந்து கூட எப்போவுமே ஒரு ஒரு சப்போர்ட்டாகவும் ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் எப்படி இருந்திருக்கீங்க இப்போது எல்லாேருக்குமே பார்த்தீங்கன்னா ரைஸ் பண்ணுறேன் என்ன மினி சார் சார் இன்னொரு பாலன் சார் யாரும் இருக்கட்டும் இஸ்பி சார் நனன் சார் அப்புறம் பார்த்த பார்த்து அந்த குரூப்லேயே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் வந்து சக்தி சார் ஸோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இப்போது தினத்தந்திலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்திருக்காரு ஸோ எப்பவுமே நீங்கள் எப்போ எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தாக இருந்திருக்கீங்க அண்ட் ஊழல் இருக்கிற எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸுமே யூ ஆல்வேஸ் பீன் அ பில்லர் ஆஃப் மை சார் யூனோ ஆல் மை ப்ராக்ரஸ் இனோ சக்ஸஸில் அண்டு நீங்கள் நீங்கள் எல்லோரும் வந்துருக்கீங்க ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஃபார் கம்மிங் அண்ட் விஷிங் இன் பர்சன் இது எப்பவுமே வந்து என்னுடைய ஃபேமிலி கூட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு அண்ட் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் என்னுடைய இன்னும் ஃபீட்பேக்ஸாக இருக்கட்டும் கமெண்ட்ஸு ஆல்வேஸ் பீன் பாசிட்டிவ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இது இனிய நாளில் வந்து இப்போது வெளியில் வந்து செந்த சார் இருக்கார் ஃபைவ் சார்லேருந்து அப்புறம் வந்து வந்துலாஸ் பட்னம் சார் அப்புறம் ஜெகதீஷ் இருக்கார் அண்ட் ஜாய் சார்லேருந்து ரிப்ரஸன்ட் பண்ணியிருந்த சார் சார் வந்து கொடுத்து இப்போ வேலை வச்சு எனக்கு கலக்கிட்டாங்க ஸோ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஃபார் தட் அண்ட் இப்போது எனக்கு மிக ரொம்ப ரொம்ப சிற்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா அப்பா வந்து இப்போது யூஷுவலாக கேட்பீங்களே என்ன கிஃப்ட் கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாருன்னு இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷா ஃபிஃப்டி ஃபைன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு அது சாதாரண கிஃப்ட் கிடையாது அதுவும் ஒரு மிகப்பெரிய டைரெக்டர் ஹரி சாரோட கொடுத்துருக்காரு அண்டு ஹரி சார் நானும் வந்து சேர்ந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஃபிஃப்த் இயரில் வந்து இப்போ என்ட்ராக போகிறோம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயரில் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து இனி இந்த படத்தை ஆரம்பிச்சிருக்கோம் மிகப்பெரிய படமாக இருக்கும் நீங்கள் எப்போயுமே எதிர்பார்ப்பீங்க படம் பண்ணும்போது கதையை ஒழுங்காக பண்ணுங்கடா திரைக்கதை கதை ஒழுங்காக பண்ணுங்கடா நல்லா நடிங்கடா ஆடியன்ஸ் எப்பவுமே அவங்க என்ன எதிர்பார்க்கணும் அதை எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுங்கடா சொல்லுவீங்க ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரெலாம் என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ வில் ட்ரை அ பெஸ்ட் டு கே ஒரு நைஸ் மூவி நல்லா இப்போ ஹரிசார்பத்தி உங்களுக்கு தெரியும் நல்ல ஃபாஸ்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும் இந்த ஜென்ரேஷனுக்கு நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் வரப்புற ஜென்ரேஷனுக்கு இந்த படம் தெரியும் பார்க்கும்போது இப்படி தமிழ் எப்படி எல்லாேருமே பார்க்கும்போது சூப்பர் படம்னு சொல்கிறீங்களோ இப்போ இப்போ பார்த்தா கூட ஒரு நல்ல படம் இருக்கும்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி இருப்பே சேர்ந்து இப்போ அ ஸ்டார்ட் தான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அடிக்கடி நம்ம மீட் பண்ண போகிறோம் மீட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து படம் பார்க்கும்போது நல்ல சாங்ஸ் இருக்கும் ஃபைட் இருக்கும் கதை இருக்கும் ஸ்க்ரீன் டைம் முக்கியமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு விஷயமே அமையும் அண்ட் அண்ட் ஹரிசரை சொல்ல வேண்டிய ஃபேமிலி சென்டிமெண்ட்டும் சேர்ந்துருக்கும் ஸோ எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி இந்த படம் அமையும் ஒரு மிகப்பெரிய ப படமாக இருக்கும் ஏன்னா இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து ஜேரன் சார் அதை தந்தை அவர் சாதாரணமாகவே எடுக்க மாட்டார் எல்லோரும் பிரம்மாண்டமாக எடுப்பார் அவர் ஸோ அவர் வந்து கேட்டேன் அப்பா இப்போது இந்த காலத்தில் வந்து இப்படி என்ன மாதிரினா நீ எது கவலைப்படுற கவான் பண்ணுறது எப்போ பெருசாக பண்ணணுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இறங்கியிருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரவி மரியா சார் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் கம்மிங் அண்ட் பிளெஸ்ஸிங் மீ நான் வந்து எப்போவுமே சொல்கிற ஒரே விஷயம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக எப்போவுமே நான் வந்து உங்கள் மனசில் இருக்கிற காரணமாக வந்து ப்ரெஸில் இருக்கிற உங்கள்கிட்ட இருந்து சப்போர்ட்டும் ஸ்ட்ரென்த்தும் அண்ட் முக்கியமாக உலகத்தில் இருக்கிற உயிரின் மேல ரசிகர் அலைவருமே நீங்கள் எல்லாமே சொல்லுறது எப்போவுமே வந்து எடுத்து எப்போவுமே உங்களோட ஒவ்வொரு தடவை நீங்கள் என்ன கூப்பிடும் கூப்பிடும்போதும் நீங்கள் கொடுக்குற உற்சாகமும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமே வந்து அது வந்து எனக்கு எப்போவுமே வந்து ஒரு பெரிய பதமாக இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் எவ்ரி ஒன் நீங்கள் எல்லாருமே நீங்கள் மேலே காட்டுற அன்பும் பாசமும் வந்து அதை எப்படி நான் நன்றி கடைந்து அது சொல்கிற ஃபோன் தெரில எனக்கு பட் கண்டிப்பாக நான் பண்ணுற படங்கள் மூலிமா நீங்கள் என்னென்ன எதிர்பார்க்குறீங்க கண்டிப்பாக ரசிகர்கள் என்னென்ன எதிர்பார்க்குறவங்க உங்களுக்கு அமையிற மாதிரி இப்போ இந்த கூட்டணி சேர்ந்துருக்கு கண்டிப்பாக விஷ் இட் வில் பி அ கிரேட் ஃபிலம் நோட் பி அ கிரேட் ஃபிலிம் அண்ட் இதுதான் ஆரம்பம் தேங்க்யூ ஸோ மச் மன்சிங் நீங்கள் விழு வந்து இவ்வளோ பேஷண்ட்டாக உட்காந்து நீங்கள் எல்லோரும் வாழ்த்து பிளஸ் பண்ண வந்திருக்கீங்க ஸோ என்னுடைய பத்திரிகை நண்பர்களும் எனக்கு ஃபேமிலி சேர்ந்தவங்க அனைவருக்கும் அப்பாவும் சார் போங்க என் சார் போங்க நிறைய தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் சார் ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து பர்சனல் விஷ் பண்ணலாம் திரும்பி இந்த மேடையில் இங்கே உட்காந்து அமர்ந்துட்டு இருக்க ப்ரெஸ்ஸுக்கும் ஓடுகிற ப்ரெஸ்ஸு உலக இங்கே இப்போ ப்ரெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து தமிழ்லாம் கிடையாது ப்ரெஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனடாவில் இருக்காங்க யூஎஸ்சில் இருக்காங்க ட்விட்டர் குரூப்பும் சரி எல்லாருமே இந்த இன்ஸ்டாகிராம்லேருந்து அண்ட் எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஸ் போ வந்து இன்ஃப்ளூன்ஸர் இருக்காங்க அவங்களும் வந்து பத்த படத்தில் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்தங்கன் படத்தை வந்து இங்கே எல்லாருமே ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணிங்க ஸோ ஃப்ரெஷ்லேயும் வந்து வந்து நிறைய தெரிவிச்சுக்கேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ இன்டர்நெட்டில் இருக்கிற ஓடுகிறோம் அண்ட் எஸ்பெஷலி டெய்லிஸாக இருக்கட்டும் எல்லாருமே எல்லோரும் வந்து எப்பவுமே கூட இருந்திருக்கீங்க அதே மாதிரி இருப்பீங்க அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இப்போ இந்த படம் ஆரம்பிக்கிறோம் அண்ட் ஐ லைக் லவ் யூ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யூ ஆல்ஏன் லவ் இன் அஃபெக்ஷன் நன்றி